மிதுன ராசிக்காரர்களுக்கான Rahu-Kethu Peyarchi Palangal. திரண்ட செல்வத்தை கொண்டவராக விளங்கும் Mithuna Rasi அன்பர்களே, இரண்டில் ராகு வருகிறது. உங்கள் இல்லத்திற்கு திரண்ட செல்வம் வரப்போகிறது. எப்பொழுதும் சமயோதித புத்தியால் சவால்களை சமாளிப்பதிலேயே களத்தை ஓட்டி கொண்டிருக்கும் Mithuna Rasi அன்பர்களே, சவால்கள் உங்களுக்கு எப்பொழுதும் சவால்களாகவே இருக்கின்றன. ஜெயிப்பதில் கெட்டிக்காரர்கள் நீங்கள். உங்களுக்கு இந்த Rahu-Kethu பெயர்ச்சி எப்படி இருக்கிறது என்று இப்பொழுது பார்க்கலாம். பின்னோக்கி நகரக்கூடிய சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படும் Rahu-Kethu பெயர்ச்சி உங்களுக்கு பெரும் மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. இந்த நேரம் உங்கள் வாழ்வில் முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். இரண்டில் வரும் ராகுவால் திரண்ட செல்வம் வரப்போகிறது என்று ஆரம்பத்திலேயே சொன்னேன். இந்த Rahu-Kethu பெயர்ச்சியை பொறுத்த மட்டில் உங்களுக்கு இனி எந்த கவலையும் இருக்கப் போவதில்லை. ஏனென்றால் மனைவிக்கு வேலை கிடைக்கலாம், மக்கள் செல்வங்களுக்கும் வேலை கிடைக்கலாம். பண பற்றாக்குறை என்று நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இனி இருக்காது. பல வழிகளிலும் பணம் வந்து பையை நிரப்பப் போகிறது. உங்கள் முன்னேற்றத்திற்கு குறுக்கீடாக வரும் எந்த சக்தியையும் முறியடித்து வெற்றி பெறும் காலம்தான் இந்த ராகு பெயர்ச்சி காலம். எட்டில் கேது வருகிறாரே, என்ன நடக்குமோ என்று நீங்கள் பயப்படலாம். ஆனால் அதற்கெல்லாம் அவசியமே இல்லை. Rahu-Kethu பெயர்ச்சிக்கு பிறகு வரும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு பலவித யோகங்களை வாரி வழங்கப் போகிறது. செப்டம்பர் 2ஆம் தேதிக்கு மேல் குருவின் பரிபூர்ண பார்வை உங்கள் ராசியில் பதியப் போவதால் தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். இருப்பினும் அஷ்டமத்து கேதுவால் வரும் தடைகள் அகலவும், அன்றாட வாழ்க்கை நன்றாக அமையவும் நாகசாந்தி பரிகாரங்களை யோகம் பெறும் நாளில் நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தேக நலன் சீராவதுடன் உங்கள் செயல்பாடுகளில் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். சனிக்கிழமை தோறும் விரதமிருந்து ஆஞ்சநேயரையும் வழிபட்டு வந்தால் உங்களுக்கு நீங்கள் நினைக்கும் பலன்கள் மட்டுமே நடக்கும். உங்கள் மனதால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அவை எல்லாம் உங்களுக்கு கைகூடி வரும். இதுவரை 3ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த ராகு பகவான் 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகின்றார். தனது வான்வழி பயணத்தில் கேது பகவான் 9ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு வருகிறார். அதாவது பின்னோக்கி நகரும் கிரகங்கள் என்று சொல்றோம் அல்லவா? 9லிருந்து 10க்கு சென்றால் அது முன்னோக்கி செல்வது, 9லிருந்து 8க்கு வந்தால் அது பின்னோக்கி செல்வது. இதுவரை 9இலிருந்த கேது இப்பொழுது 8ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். கரும்பாம்பு 2இல் வந்தால் கனதனம் நிறைய சேரும். வரும் செல்வம் தங்கி நிற்க வழிபாட்டில் கவனம் தேவை என்று ஒரு பாடல் இருக்கிறது. இரண்டில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது வருமானம் திருப்திகரமாக இருக்கும். வங்கி சேமிப்பு தானாக உயரும். எதிர்பாராத தன லாபமும் வந்து சேரும். இதுவரை பற்றாக்குறை பட்ஜெட்டில் இருந்தவராக இருந்தால் இனி பட்ஜெட் என்பது உங்கள் வாழ்க்கையில் கிடையவே கிடையாது. யோசிக்காமல் செலவு செய்யும் அளவுக்கு பணம் தானாக வந்து சேரும். மிதமிஞ்சிய பொருளாதாரத்தில் மிதக்கப் போகிறீர்கள். அதே நேரம் அஷ்டமத்தில் அடியெடுத்து வைக்கும் கேது அதிக விரயத்தையும் கொடுப்பார் என்பதால் வருமானம் தங்க அசையாத சொத்துக்களில் முதலீடு செய்ய வேண்டும். நீங்கள் குடும்பத்தில் சுப காரியம் நடைபெற தீவிரமாக முயற்சி செய்து கொண்டிருந்தால் வீண் விரயங்கள் ஏற்படாதிருக்க சுப விரயங்களாக நீங்கள் அதை மாற்றிக்கொள்ளலாம். இப்பொழுது இரண்டில் ராகு வரும் பொழுது உங்களுக்கு இனிய பலன்கள் ஏற்பட்டாலும் குரு பகவானின் பார்வைக்கு பிறகு, அதாவது செப்டம்பர் 2ஆம் தேதிக்கு பிறகு பெருமளவில் அபிவிருத்தியை கொடுப்பார். தொழில் சம்பந்தமான இடையூறுகள் விலகிவிடும். வாக்கு, தனம், குடும்பம் என வர்ணிக்கப்படும் இரண்டாம் இடத்தில் நெளிந்து செல்லும் பாம்பு கிரகம் வலுப்பெறுவதால் வளைந்து கொடுத்து காரியங்களை சாதித்துக் கொள்ளும் காலமாக இது உங்களுக்கு அமையும். வாய்ப்புகளை கை நழுவ விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். எந்த வாய்ப்பு வந்தாலும் யோசிக்காமல் எடுத்துக்கொள்ளுங்கள். பணி நிரந்தரம் பற்றிய தகவல் வந்து சேரும் காலம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் சொல்லுக்கு மயங்கி நல்ல விதமாக அனைத்தையும் முடித்து கொடுப்பார்கள். இல்லம் கட்டி குடியேறுவதற்கோ வாகனம் வாங்குவதற்கோ கடன் உதவி கேட்டு விண்ணப்பித்திருந்தால் அது கைகூடும். மொத்தத்தில் பற்றாக்குறை என்பது எட்டாமல் போய்விடும். வாக்குஸ்தானத்தில் வரும் ராகுவால் வாக்கு மேன்மை உண்டாகும். தாக்குதல்களை எளிதில் சமாளிப்பீர்கள். தலைமையேற்று பஞ்சாயத்துகளையும் முடித்து வைப்பீர்கள். குடும்பத்தில் அமைதி கூடும். சமூகத்தில் உங்களின் அந்தஸ்து உயரும். பல நேரங்களில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாமல் போயிருக்கலாம். ஆனால் இப்பொழுது நாணயமாக நடக்க உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் தேடி வரும். இழப்புகளையும் விரயங்களையும் எடுத்துரைக்கும் இடமான எட்டாம் இடத்தில் கேது சஞ்சரிப்பது அவ்வளவு நல்லதல்லதான். ஆனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. கேதுவின் பார்வை உங்கள் ராசியிலும் 9 மற்றும் 11வது இடங்களிலும் பதிவதால் சுப விரயங்களை நடத்தி பார்க்கும் நேரமாக இது அமையும். எட்டாம் இடம் ஆரோக்கியத்தையும் குறிக்கும் என்பதால் உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ உடல் நல கோளாறு மாற்றி மாற்றி வந்து சேரலாம். குரு பார்க்க கோடி நன்மை என்பதால் பெரிய பாதிப்பு எதுவும் இல்லாமல் போகும். பிறர்க்கு பொறுப்பு சொல்லி பணம் வாங்கி கொடுத்தால் அது வருவதில் சிக்கல்கள் இதுவரை ஏற்பட்டிருக்கும். இதற்கெல்லாம் வடிகால் ஏதும் உண்டா என்று நீங்கள் கேட்கலாம். எல்லாவற்றிற்குமே பரிகாரம் உண்டு. அவற்றில் பலன் தரும் பரிகாரங்களை சுய ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்து அதன்படி செய்தால் உங்களுக்கான சிரமங்கள் குறைந்துவிடும். ஞானக்காரகனின் அம்சம் விநாயகப் பெருமான் என்பதால் வடக்கு நோக்கிய விநாயகரை வாரந்தோறும் வழிபட்டு வருவது மிகவும் நல்லது. உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு இதே ராசி இருக்குமானால் திருச்செந்தூர், சிக்கல் போன்ற தலங்களுக்கு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். உறவினர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். தொழில் நிமித்தமாக அடிக்கடி பயணங்கள் உருவாகும் காலமாக இருப்பதால் நண்பர்களிடம் ஒப்படைத்த பொறுப்புகளில் தாமதங்களும் ஏற்படும்.
Mithuna Rasi யில் பிறந்த பெண்களுக்கு குரு பார்வையால் திருமண யோகம் கைகூடும். ஆபரண சேர்க்கை உண்டு. குடும்ப வருமானம் கூடும். சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் அடிக்கடி நடைபெற்று மகிழ்ச்சியை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். பரிகாரங்கள் செய்வதன் மூலம் புத்திரப்பேறு கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு வந்து சேரும். சக ஊழியர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். கொடுத்த பணம் வசூலாகும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் நேரம் இது. அஷ்டமத்து கேதுவிற்குரிய பரிகாரங்களை முறையாக செய்தால் அன்றாட வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக அமையும். இரண்டாம் இடத்து ராகுவால் இனிய பலன் கிடைக்கவும், அஷ்டமத்து கேதுவால் ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படாமல் இருக்கவும் தென்முக கடவுளை வழிபடுங்கள். 63 வழிபாடும் உங்களுக்கு அனுகூலம் தரும். சுய ஜாதகத்தில் ராகு கேதுக்களின் சார பலமறிந்து மாரியம்மன் வழிபாட்டை மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. இனி இரண்டாம் இடத்திற்கு வரும் ராகு உங்களுக்கு என்ன பலன்களை வாரி வழங்குவார் என்று இப்பொழுது பார்க்கலாம். இக்காலத்தில் உத்தியோக மாற்றங்கள் உறுதியாகலாம். உடன் பணி புரிபவர்களால் சிக்கல்கள் ஏற்படும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை திசாபுக்தி பலம் இழந்தவர்களுக்கு ஏற்படும். இளைய சகோதரத்துடன் ஏற்பட்ட பிணக்குகள் மாறி இணக்கங்கள் அதிகரிக்கும். மறைமுக எதிர்ப்புகள் உருவாகும் நேரம் என்பதால் யாரையும் இப்பொழுது பகைத்து கொள்ள வேண்டாம். இனி இரண்டாம் இடத்திற்கு வரும் ராகு என்ன செய்வார் என்று இப்பொழுது பார்க்கலாம். ராசிநாதன் மற்றும் சுகாதிபதியாக புதன் விளங்குவதால் நல்ல வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வரும். உடல் நலம் சீராகும். கல்விக்காக எடுத்த முயற்சி கைகூடும். வீடு மனை வாங்க தீட்டிய திட்டங்கள் நிறைவேறும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சலுகைகள் அதிகம் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்போடு நினைத்த இடத்திற்கு மாறுதல் செய்வீர்கள். ஆரோக்கிய தொல்லை அகலும் நேரம் இது. இக்காலத்தில் சுப விரயங்கள் அதிகரிக்கும். தந்தை வழி சொத்துக்களில் இழப்புகளையும் விரயங்களையும் சந்திக்க நேரிடலாம். உயர் பதவிகள் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள இயலாத சூழ்நிலை கூட உருவாகும். ஆரோக்கிய தொல்லை குறைய அதிகம் செலவிடுவீர்கள். சமுதாய பணிகளில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு வீண் பழிகள் வந்து சேரலாம். இக்காலத்தில் தேவைக்கு போதுமான வரவு கிடைக்கும். திடீர் திருமண வாய்ப்புகள் வந்து சேரும். நிர்வாக திறமையால் உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உயர் பதவிகள் கிடைக்கும். வழக்குகள் சாதகமாகும். குடியிருக்கும் வீட்டை கொடுத்துவிட்டு பெரிய புதிய வீடு வாங்கும் யோகம் சிலருக்கு உண்டாகும். அரசு உத்தியோகத்திற்கு விண்ணப்பித்திருப்பவர்களுக்கு அந்த உத்தியோகம் உடனே கிடைக்கும். இனி அஷ்டமத்துக்கு வரும் கேதுவால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்று பார்க்கலாம். இக்காலத்தில் உத்தியோக மாற்றங்கள் உறுதியாகலாம். உடன் பணி புரிபவர்களால் சிக்கல்கள் ஏற்படும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை திசா புக்தி பலம் இழந்தவர்களுக்கு ஏற்படும். இளைய சகோதரத்துடன் ஏற்பட்ட பிணக்குகள் மாறி இணக்கங்கள் அதிகமாகும். மறைமுக எதிர்ப்புகள் உருவாகும் நேரம் என்பதால் யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். இக்காலத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுகள் நல்ல முடிவிற்கு வரும். கொடுக்கல் வாங்கல்களில் ஆதாயம் கிடைக்கும். கடல் வணிகத்தால் லாபம் கிடைக்கும். வெளிநாட்டு அழைப்புகளை ஏற்று உத்தியோகம் செய்ய நினைத்தவர்களுக்கு இது ஒரு உன்னதமான காலமாக அமையும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். மனமாற்றங்கள் ஏற்பட்டு உறவினர்கள் உங்கள் இல்லம் தேடி வரும் காலம் இது. இக்காலத்தில் சகோதர ஒற்றுமை பலப்படும். அரசியல்வாதிகளால் நன்மை கிடைக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களுக்கு திடீரென சங்கடங்களும் சச்சரவுகளும் வந்து சேரலாம். பதவியில் இருந்து விலகும் சூழ்நிலையும் சிலருக்கு உண்டு. வியாபார போட்டிகள் அதிகரிக்கும். சூரிய வழிபாடும் கேது வழிபாடும் முறைப்படி செய்வது நல்லது. சித்திரகுப்தன் வழிபாடும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஆக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த Rahu-Kethu பெயர்ச்சி என்பது நல்ல பலன்களைத்தான் நாளும் வழங்கும். இருந்தாலும் கிரகங்களின் சூழ்நிலை அறிந்து அதற்கேற்ப நாமளும் சிறிது மாறிக்கொண்டால் இன்னும் பல வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கும் என்றுதான் கூற வேண்டும்.